ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து அஷ்ட கர்மங்கள் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மாந்திரிக ரீதியாக அஷ்ட கர்மங்கள் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த அஷ்ட கர்மங்கள் செய்கிறதுக்கு நம்ம வந்து விளக்கு ஏற்றி தான் நம்ம வந்து பண்ணுவோம். அந்த விளக்கில் என்ன எண்ணெய் ஊற்றுனா எந்த காரியங்கள் வெற்றியாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்க கேட்பாங்க, வசியத்துக்கு என்ன எண்ணெய் ஊற்றலாம், அப்படி இல்லை மோகனத்துக்கு என்ன எண்ணெய் ஊற்றலாம், மாரணத்துக்கு என்ன எண்ணெய் உபயோகப்படுத்தலாம், அந்த விளக்கு எரியறதுக்கு எந்த எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அதுக்காக இந்த வீடியோ. ஏற்கனவே நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டகர்மங்களுக்கு உண்டான திசைகளை பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து அஷ்டகர்மங்களுக்கு உண்டான உடைகளை பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து அஷ்டகர்மங்களுக்கு உண்டான உலோகங்களை பற்றி பார்த்துருக்குறோம். இப்போ வந்து அஷ்டகர்மங்களுக்கு உண்டான எண்ணெய்களை பற்றி இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். காராம்பசு நெய். இந்த காராம்பசு நெய்யில் விளக்கு போட்டு கிழக்கு நோக்கி உட்கார்ந்து மோகன மந்திரம், வசிய மந்திரம், ஆகர்ஷண மந்திரம் இதை வந்து நம்ம வந்து ஜெயிக்கும் போது பார்த்திங்கன்னா 100க்கு 100% வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சகல விதமான தெய்வ தேவதைகளை வரவழைக்கவும் தன ஆகர்ஷண சக்தியும் இந்த காராம்பசு நெய்யானது கொடுக்கும். ஆகையால் வசியம், மோகனம், ஆகர்ஷணம் அந்த மூன்று வேலையும் செய்யும்போது பார்த்திங்கன்னா காராம்பசு நெய் விளக்குக்கு ஊற்றி கிழக்கு நோக்கி உட்கார்ந்து நம்ம வந்து மந்திரம் ஜெயிக்கும்போது கண்டிப்பாக வெற்றியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்ல எண்ணெய். இந்த நல்ல எண்ணெய் விளக்கில் ஊற்றி நம்ம வந்து கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி உட்காந்து மந்திரம் ஜெபிக்கும்போது பார்த்திங்கன்னா அது போக மட்டும் அல்லாமல் சனீஸ்வர மந்திரங்கள் வந்து நம்ம வந்து ஜெபிக்கலாம். சனீஸ்வர பகவானால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இலுப்பை எண்ணெய். இந்த இலுப்பை எண்ணெய் விளக்கில் ஊற்றி நம்ம கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அம்மன் தெய்வத்துக்கு உண்டான உபாசனை மந்திரங்களை நம்ம வந்து சொல்லும்போது அம்மனோட அருள் கடாட்சங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அம்மன் வழிபாடு செய்கிறதுக்கு வந்து இலுப்ப எண்ணெய் வந்து உகந்தது.
ஒரு அம்மன் சக்தியை நமக்கு வந்து வர வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இலுப்ப எண்ணெய் தீபம் போட்டு மந்திர உபாசனை மந்திரங்களை வந்து நம்ம வந்து சொல்லும்போது அந்த காளி தேவி, வாராகி போன்ற தெய்வங்களுக்கெல்லாம் வந்து இலுப்ப எண்ணெயில் நம்ம வந்து தீபம் போட்டோம்னா அவங்களோட உபாசனை வந்து சீக்கிரம் வந்து சித்தியாகும். அது மட்டும் இல்லாமல் இலுப்ப எண்ணெய்ங்கும்போது பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கும் ஏற்ற தெய்வம். இப்போ நம்ம வந்து குலதெய்வமே வந்து நமக்கு வந்து உபாசனை ஆக மாட்டேங்க, குலதெய்வத்தை உபாசனை பண்ணணும் அப்படின்னா அந்த குலதெய்வத்துக்குமே நம்ம வந்து இலுப்ப எண்ணெய் விளக்கேற்றினோம்னா நம்மளுடைய குலதெய்வமானது நமக்கு வந்து சீக்கிரம் வந்து சித்தியாகிடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புங்க எண்ணெய். இந்த புங்க எண்ணெயில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றி வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி உச்சாடன மந்திரங்களை உச்சரிக்கும் போது பார்த்திங்கன்னா உச்சாடன மந்திரம் சீக்கிரம் சித்தியாகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் ஊற்றி கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி தீபமேற்றி நம்ம வந்து அம்மன் மந்திரங்களை உச்சரித்தோம்னா நம்மளை பிடிச்ச தொல்லைகள் எல்லாமே நீங்கும். வித்வேசனம் மாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அம்மன் மந்திரத்தை வந்து நம்ம வந்து உச்சரிக்கும் போது சீக்கிரம் வந்து மாரணமோ வித்வேசனமோ சீக்கிரம் வந்து சித்தியாகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காட்டாமனுக்கு. இந்த காட்டாமனுக்கு எண்ணெயை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நம்ம வந்து ஸ்தம்பன மந்திரங்கள் உச்சரிக்கும் போது சீக்கிரம் வந்து சித்தியாகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆமணுக்கு எண்ணெய். இந்த ஆமணக்கு எண்ணெயை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நம்ம வந்து தீபம் போட்டு ஆகர்ஷண மந்திரங்கள் உச்சரிக்கும் போது சீக்கிரம் வந்து ஆகர்ஷணங்கள் வந்து சித்தியாகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எட்டி எண்ணெய். இந்த எட்டி எண்ணெயை கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி உட்காந்து நம்ம வந்து மாரணம், பேதனம், வித்வேசனம் காரியங்களுக்கு வந்து நம்ம வந்து மந்திரங்களை வந்து உச்சரிக்கலாம். காளி தேவி உபாசனைக்கு உகந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்திங்கன்னா எட்டி எண்ணெயில் வந்து நம்ம வந்து தீபம் போட்டு காளி உபாசனை எடுத்தோம்னா சீக்கிரம் வந்து காளி தேவியானவள் வந்து நமக்கு வந்து சித்தி ஆகுவாங்க. இந்த எட்டி எண்ணெய் வந்து ஏவல், பில்லி, சூனியம், செய்வன, தாண்டுகுணம் அனைத்தையுமே விரட்டுறதுக்கு உகந்த ஒரு எண்ணெயாக வந்து இது வந்து இருக்கும். இந்த எண்ணெய்கள்லாம் நம்ம வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நாட்டு மருந்து கடையில் சர்வசாதாரணமாக வந்து கிடைக்கும். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு எண்ணெய்கள் இருக்குது. அந்த எண்ணெய்கள் வாங்கி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சில காரியங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக 100க்கு 100% வந்து வெற்றியை கொடுக்க முடியும். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு வசிய கேஸ் வர்றாங்க, நீண்ட நாளாக வந்து நம்மக்கிட்ட வந்து வசிய கேஸ் இருக்குது, அது வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து காராம்பசு நெய் போட்டு அதில் வந்து விளக்கு ஏற்றி அது மூலிமா நம்ம வந்து மந்திரங்கள் வந்து நம்ம உச்சரிக்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து வசியத்துக்கு உண்டான சக்தியை கொண்டு வந்து அது வந்து கொடுக்கும். அப்படி இருக்கும்போது வசிகம் வந்து சுலபமாக வெற்றியாகும். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.